தமிழ் அவ்வை வழங்கும் உவமை தொடருக்கான பொருளறிதல். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு T N P S C, TET, அது மட்டும் இல்லாமல் தமிழ் திறனறி தேர்வு, இது போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்கக்கூடிய ஒரு பகுதி. பார்க்கலாம் வாங்க. உவமை தொடருக்கான பொருளறிதல். உவமைனா என்ன அப்படின்னாவே பொருள் தான், சரியா? அதாவது நாம கூறக்கூடிய ஒரு பொருளுக்கு வேற ஒரு பொருளை ஒப்பிட்டு அந்த சிறப்பையும் அழகையும் அழகா எடுத்து சொல்றது தான் உவமை. அதாவது சாதாரணமா ஒரு பொருள் இருக்குன்னா அதை வேறு ஒரு பொருளோட ஒப்பிட்டு சிறப்புப்படுத்தி சொல்றது, இதுதான் உவமை. இது மிக எளிமையா நமக்கு புரியக்கூடிய வகையில தான் இருக்கும். பார்க்கலாம் வாங்க. கை கொடுத்தல் உதவுதல், அதாவது கை கொடுத்து உதவுங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதுதான். அடுத்து புண்படுதல் அப்படின்னு என்னது? மனம் நோக பேசுதல். புண்படுதல் அப்படின்னா அதாவது மனசு புண்படுற மாதிரி பேசாதீங்க, இதெல்லாம் நம்ம பழக்கத்துல பார்த்த வார்த்தைகள் தான். மனம் நோக பேசுதல். அறை கூவுதல். கூவுதல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அழைத்தல். அறை அப்படின்னா பாசறை அப்படின்னு சொல்லுவாங்க. பாசறை அப்படிங்கிறது தான் போர். அப்ப அறை கூவுதல் அப்படின்னா போருக்கு அழைத்தல். பூசி மெழுகுதல் அப்படின்னு என்னது? குற்றத்தை மறைத்தல். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் அப்படி பூசி முழுகாத அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்ப பூசி மெழுகுதல் அப்படின்னு என்னது? குற்றத்தை மறைத்தல். குரங்கு பிடி அப்படின்னு என்னது? பிடிவாதம். குரங்கு பிடி, அதாவது குரங்கு மாதிரி அது பண்றான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. குரங்கு பிடி அப்படின்னா பிடிவாதம். வெளுத்து வாங்குதல் அப்படின்னு என்னது? மிக நன்றாக செய்தல். அப்பா பறிச்சு அப்படியே வெளுத்து வாங்கிட்டான், அந்த வேலையை வெளுத்து வாங்கிட்டான் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப வெளுத்து வாங்குதல் அப்படின்னா மிக நன்றாக செய்தல். வேண்டா வெறுப்பு அப்படின்னா என்னது? விருப்பமின்மை. எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு செயலையும் வேண்டா வெறுப்பா செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னு என்னது? விருப்பமின்மை, விருப்பம் இல்லாம செய்யறது. மூச்சு பிடித்தல் அப்படின்னா தீவிரமாக முயலுதல். எப்படியோ கொஞ்சம் தம் கட்டிருப்பா அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அப்படின்னு என்னது? மூச்சு பிடித்தல், தீவிரமாக முயலுதல். மூடி வைத்தல் அப்படின்னு என்னது? மறைத்தல். எந்த ஒரு விஷயத்தையும் அப்படி மூடி மூடி மறைக்காத அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்னு என்னது? ஒரு செ அதாவது ஒரு செயலை மறைச்சி சொல்றது. வால் முளைத்தல் அப்படின்னா சேட்டை செய்தல். அவனுக்கு வால் ஒண்ணுதான் இல்லை, ரொம்ப குறும்பு பண்றான் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதுதான். பண்படுத்தல் அப்படின்னா செம்மைப்படுத்தல், அதாவது ரொம்ப சீரா சிறப்பா செய்யறது தான் அப்படி சொல்வோம். பழி வாங்குதல் அப்படின்னா தீமைக்கு தீமை செய்தல். அதாவது ஒருத்தர் நம்மளுக்கு தீமை பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் நம்ம செய்யறது. நாக்கு நீளுதல் அப்படின்னா உனக்கு ரொம்ப நாக்கு நீண்டுருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அளவு கடந்து பேசுதல். நெளிவு சுழிவு, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில நெளிவு சுழிவு தெரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏற்றத்தாழ்வு.
நொறுக்கி தள்ளுதல் அப்படின்னா சாமர்த்தியம் காட்டலப்பா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படி நொறுக்கி தள்ளிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, சாமர்த்தியமாக அந்த விஷயத்த செய்யறது. தட்டி கேட்டல் அப்படின்னா கண்டிக்கிறது. எந்த ஒரு தவறாக இருந்தாலும் தட்டி கேட்கணும் அப்படின்னா கண்டிக்கிறது. தள்ளி வைத்தல் அப்படின்னா விலக்கி விடுதல், கெட்ட விஷயங்களையெல்லாம் நம்ம தள்ளி வச்சிடணும். சூறையாடுதல் அப்படின்னா கொள்ளையடித்தல்.
அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன். அதாவது எதுவாக இருந்தாலும் புரிஞ்சுக்காம டக்குன்னு போய் செய்கிறாங்க இல்லையா, அவங்கள தான் நம்ம அவசர குடுக்கைன்னு சொல்வோம். இன்னொன்று முந்திரி கொட்டைனாலும் அதே பொருள் தான். இருதலை கொல்லி அப்படின்னா ரெண்டு பக்கமும், அதாவது எப்பக்கத்துக்கும் துன்பம் செய்வது, ரெண்டு பக்கமுமே துன்பம் பண்றது. இடித்து கூறுதல் அப்படின்னா வற்புறுத்தி சொல்றது, அதாவது உனக்கு இடிச்சு சொன்னாதான் புரியுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அறக்க பறக்க அப்படின்னா ரொம்ப வேகமா விரைவா செயல்படுறது. ஏட்டு சுரக்காய் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு புத்தகத்துல இருக்கக்கூடிய சுரக்காய் நம்மளுக்கு குழம்புக்கு ஆகுமா? ஆகாது. அதுதான் அனுபவத்தோடு கூடிய கல்வி அறிவு தான் நம்மளுக்கு பயன்படும். அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. அப்போ அனுபவம் இல்லாத கல்வி பயன்படாது. இரண்டும் கெட்ட நேரம் அப்படின்னா ரெண்டும் கெட்ட நேரம்னா மாலை நேரம், அதாவது சாயங்காலம்னு சொல்வோம் இல்லையா, அதை தான் சொல்வோம். அடுத்தது இலைமறைக்காய் அப்படின்னா மறைமுகமா ஒரு விஷயத்த வெளிப்படையா சொல்ல முடியாத ஒரு இதை நம்ம மறைமுகமா சொல்றதா தான் இலைமறை காய்மறைவாக.
ஏற இறங்க பார்த்தல் அப்படின்னா மேலும் கீழுமா பார்க்கறது. ஏன் இப்படி மேலே கீழே பார்க்குற அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஏற இறங்க பார்த்தல். ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுதல். பாரு ஓட்டம் பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னது? தப்பி ஓடுதல்.
இதற்கான தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும்.